عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனித மிகுந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ் நம் மீது கடமையாக்கிய நோன்புகளை நோற்றவர்களாக, அதைத் தொடர்ந்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டுதலின் அடிப்படையில் இபாதத்துகளை நிறைவேற்றியவர்களாக நாம் அமர்ந்திருக்கிறோம். தொடராக நாம் அறிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைப்பை இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் நாம் அறிவோம். அதற்கு முன்பாக ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையிலே நடைபெறக்கூடிய தவறுகள், பாவங்கள், அநியாயங்கள், அக்கிரமங்கள் இது போன்றுள்ள செயல்களிலே இருந்து ஒரு மனிதனை தற்காத்து கொள்ளக்கூடிய ஒரு பண்பு என்ன அப்படின்னு சொன்னால், அன்றாடம் அவ்வப்போது நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய திடீர் மரணங்கள் என்பது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் மௌத்துல் ஃபுஜாஆ, திடீர் மரணம் என்பது கியாமத்து நாளினுடைய அடையாளங்களில் ஒன்று என்பதை சொல்லியிருக்கிறார். அப்ப இது போன்றுள்ள இந்த நிகழ்வுகள் எல்லாம் நம்முடைய வாழ்வில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அன்றாடம் நாம் வெறுமனே இபாதத்துகளை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம், சக முஸ்லிமாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பது பெரிய விஷயம் அல்ல. அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் காட்டி தந்ததன் அடிப்படையில், குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில் நம்முடைய வாழ்வின் இறுதி மூச்சு வரைக்கும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? அதுதான் இங்கே நாம் நம்முடைய கேள்வி. ஏனென்று சொன்னால் அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்லுகிறான், குல் நபியே நீர் கூறுவீராக, இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பது உண்மை என்று சொன்னால் ஃபத்தபிஊனி, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள். நம்ம உண்மையிலே நாம் எல்லாரும் அல்லாஹ்வை நேசிக்கிறோம். அல்லாஹ்வை நேசிப்பது உண்மை என்று சொன்னால் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டும். அப்படி பின்பற்றினால் யுஹிப்புக்குமுல்லாஹ், அந்த அல்லாஹ் உங்களை நேசிப்பான். வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களுடைய பாவங்களை உங்களுக்காக அவன் மன்னிப்பான். வல்லாஹு கஃபூருர் ரஹீம் என்று அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனில் குறிப்பிடுகிறான். அதே போல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், குல்லு உம்மத்தி யதுகுலூனல் ஜன்னah, என்னுடைய உம்மத்தில் எல்லோரும் சொர்க்கம் செல்வார்கள். அடுத்து ஒரு கேள்வியை வைக்கிறார்கள், இல்லா மன் அபா, ஏற்க மறுத்தவர்களை தவிர. எப்படி? என்னுடைய உம்மத்தில எல்லோரும் சொர்க்கம் செல்வார்கள், ஏற்க மறுத்தவர்களை தவிர. சஹாபாக்கள் கேட்டார்கள், வமன் யஅபா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, ஏற்க மறுத்தவர்கள் அப்படி என்றால் யார்? அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் அதாஅனி, எனக்கு யார் கட்டுப்பட்டார்களோ, ஹுவ தஹலல் ஜன்னா, அவர்கள் சொர்க்கம் நுழைவார்கள். வமன் அசானி, எனக்கு யார் மாறு செய்கிறார்களோ, ஃபக்கத் அபா, திட்டமாக அவர்கள்தான் மறுத்தவர்கள், ஏற்க மறுத்தவர்கள் என்று சொல்லி காட்டினார்கள். அப்படியானால் இந்த செய்தியும் இந்த நிகழ்வும் நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு பாடம், அதாவது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் கட்டுப்பட வேண்டும். அப்படி கட்டுப்பட்டால் தான் அவர்கள் சொர்க்கம் செல்ல முடியும். இறைவனுடைய தூதருக்கு மாற்றமாக எத்தனையோ விஷயங்களில் பல மனிதர்கள் மாறு செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி யார் மாறு செய்கிறார்களோ அவர்கள்தான் ஏற்க மறுத்தவர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அப்படியானால் கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் வாழக்கூடிய காலகட்டம் என்பது எவ்வளவு ஆண்டு காலம் இந்த உலகத்தில் நிரந்தரமாக வாழ்வோம் என்று நம்மிலே யாராவது சொல்ல முடியுமா? நிச்சயமாக முடியாது. இறைத்துதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எந்த அளவிற்கு அந்த நபித்தோழர்கள் தன்னுடைய வாழ்க்கையில அவர்களை நேசித்து அணு அணுவாக பின்பற்றினார்கள் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு பயணத்திற்கு செல்லுகிறார்கள் என்று சொன்னால், மதீனாவை விட்டு அவர்கள் செல்லக்கூடிய நேரத்துல திடீரென்று ஒரு இடத்திலே ஒரு கல்லிலே அமர்ந்து செல்வார்கள். அப்ப இதை பார்த்த சில சஹாபாக்கள் பயணம் மேற்கொள்ளும் பொழுது அந்த கல்லிலே அமர்ந்து செல்வார்கள். சிலர்கள் கேட்டார்கள், எதற்காக நீங்க இங்க அமர்ந்தீங்க, என்ன காரணம் என்று கேட்கும் பொழுது, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்து செல்வதை நான் பார்த்திருக்கிறேன், அதனால் நானும் அமர்கிறேன். எப்படிப்பட்ட ஒரு பின்பற்றுதல்! இன்னைக்கு தக்லீத் கண்மூடித்தனமாக பின்பற்றுவது, நாளுக்கு நாள் கொள்கையிலே வித்தியாசங்கள், ஆரம்பத்திலே சொன்ன சட்டங்கள் என்னுடைய அறிவிற்கு இன்றைக்கு முரண்படுகிறது என்று சொல்லி நாளுக்கு நாள் வித்தியாசமான போக்குகள், வித்தியாசமான மசாயில்களையும் சட்டங்களையும் சொல்லி இன்றைக்கு தானும் வழிகட்டு மக்களை வழிகெடுக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலையிலே இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நேரான கொள்கையை பின்பற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். எந்த அளவிற்கு என்று சொன்னால், அம்ர் இப்னுல் ஆஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர், சஹாபாக்களுடைய பேரை கேட்டா என்ன சொல்லணும்?
ரலியல்லாஹு அன்ஹு. எத்தனை பேர் நாம் அதை சொன்னோம்? முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயரை கேட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது நம்மள்ட்ட இன்னும் பிராக்டிக்கலா வரணும். அதை என்ன செய்யணும்? தொடர்ச்சியாக நம்ம சொல்லக்கூடிய ஒரு பழக்கத்தை கொண்டு வரணும். ஏதோ வாழ்கிறோம், அப்படியே நாம நோன்பு நோக்கிறோம், இபாதத்துகளை நிறைவேற்றுகிறோம், சென்றோம் என்று அல்லாமல் ஒவ்வொரு நாளும் என்னிடத்திலே என்ன மாற்றங்கள் ஏற்பட்டது, கடந்த ரமதானுக்கும் இந்த ரமதானுக்கும் இடையில் என்ன மாற்றங்களை நான் ஏற்படுத்தினேன், இத்தனை நோன்புகளை நான் நோற்றிருக்கிறேன் என்று சொன்னால் இந்த நோன்பு என்னில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்தியது, மீண்டும் ஒரு ரமதானை நம்மிலே எத்தனை பேர்கள் சந்திப்போம் என்று அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். எந்த அளவுக்கு என்று சொன்னால் இந்த கொள்கையினுடைய மகத்துவம், முக்கியத்துவம், வெகுமதி என்ன என்பதை நாம் அறிய வேண்டும். அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய மரண தருவாயில் தன்னுடைய பிள்ளைகளிடத்திலே சொல்கிறார்கள், என்னுடைய வாழ்வில் மறக்க முடியாத கட்டம் 3 காலகட்டங்கள் என்னுடைய வாழ்க்கையில நான் மறக்கவே முடியாது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் வரலாற்றில் அம்ர் இப்னுல் ஆஸ் அவர்களை பற்றி நாம் பார்க்கிறோம் என்றால் மிகப்பெரிய ஒரு நுண்ணறிவாளர், பல யுக்திகளை செய்யக்கூடிய அளவிற்கு ஒரு நுணுக்கமான ஒரு நபர். அப்படிப்பட்ட அவர்கள் தன்னுடைய மரண தருவாயிலே அவர் நினைத்து பார்க்கிறார். அதாவது மக்கமா நகரத்தில் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய இந்த கலிமாவை மக்களுக்கு மத்தியிலே பிரகடனப்படுத்தக்கூடிய அந்த நேரத்தில் எத்தனையோ மக்கள் அதை எதிர்த்தார்கள். அந்த மக்களோடு மக்களாக நானும் சேர்ந்து நின்றேன். ஆனால் ஏற்றுக்கொண்ட மக்களை எல்லாம் துன்புறுத்தினார்கள், தொல்லைகள் கொடுத்தார்கள், பல அழிச்சாட்டியங்களை செய்தார்கள். அதற்கும் ஆதரவாக நான் நின்றேன். ஆனால் அதே நேரத்தில் அல்லாஹ் எனக்கு மரணத்தை தந்திருந்தால் என்னுடைய நிலைமை என்ன? அவர் எந்த கொள்கையில் இருக்கிறார்? அதாவது இறைவனையும் அந்த மக்களால் வணங்கப்படக்கூடிய சிலைகளை வணங்கி கொண்டிருக்கக்கூடிய குஃப்ரியத்தான கொள்கையிலே அம்ர் இப்னுல் ஆஸ் அவர்கள் இருக்கிறார்கள். அவர் சொல்கிறார், அதே நேரத்தில் நான் இந்த இஸ்லாத்தை ஏற்கவில்லை, இறை தூதரை நபியாக நான் பின்பற்றவில்லை, அதே நேரத்தில் எனக்கு மரணம் வந்தால் என்னுடைய நிலைமை என்ன? அடுத்து மன்னரை மறுமையினுடைய வாழ்க்கை இருக்கிறது. முஸ்லிமாக இருந்தால் கலிமா சொன்ன அடிப்படையிலே தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் அவர்களுக்கு தான் வெற்றி இருக்கிறது. இந்த உலகத்துல இன்னைக்கு எவ்வளவு மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இறைவனை ஏற்றுக்கொண்ட மக்களும் இருக்கிறார்கள், ஏற்காத மக்களும் இருக்கிறார்கள். அப்படிதான் இறைவனை ஏற்றுக்கொண்ட ஈமான் கொண்ட மக்களும் இருக்கிறார்கள், ஈமான் கொள்ள அல்லாஹுவை நான் ரப்பாக ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லக்கூடிய மக்களும் இருக்கிறார்கள். ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்களுக்கு பல சோதனைகள், துன்பங்கள் வரதான் செய்யும். அதை நாம் சகித்துக் கொண்டுதான் ஆக வேண்டும். அதாவது எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு குஜராத்தில் என்ன நிலைமைகள், அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு பண்டிகையை முன்னிட்டு பள்ளிவாசலுடைய மினாராகள் தோற்றங்கள் எல்லாம் துணிகளால் மறைக்கப்பட்டு அது ஜும்மாக்களை கூட நீங்கள் பள்ளியிலே சென்று இன்றைய ஒரு நாள் நிறைவேற்றக்கூடாது. வருடத்திலே ஒரு நாள் நாங்கள் கொண்டாடக்கூடிய இந்த பண்டிகை, ஒவ்வொரு வாரமும் நீங்கள் பள்ளியிலே தொழுகை நிறைவேற்றுகிறீர்கள், இன்று ஒரு நாள் உங்களுடைய வீடுகளிலே தொழுது கொள்ளுங்கள் என்று அண்டை மாநிலங்கள் மக்கள் இந்த ரமதானுடைய நாட்களில் இபாதத்துகளை கூட சரியாக நிம்மதியாக நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலையை இன்றைக்கு கண்ணுக்கு முன்னால் அல்லாஹ் நிகழ்த்தி காட்டிக் கொண்டிருக்கிறான். கண்ணுக்கு முன்னால் எத்தனை எத்தனை சமூக சோதனைகளை நம்முடைய சமுதாய சொந்தங்கள் படுவதை பார்க்கிறோம். இதையெல்லாம் பார்த்து இறைவன் நிம்மதியாக இபாதத்தை செய்வதற்கு, வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றுவதற்கு, பல்வேறு விதமான நன்மைகளை செய்யக்கூடிய வாய்ப்பை எல்லாம் அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறானே, என்றைக்காவது நாம் அதை நினைத்து பார்த்திருக்கிறோமா? கஷ்டங்கள் சோதனைகள் என்று வரக்கூடிய நேரத்திலே மட்டும் கொஞ்ச நேரம் நாம் நின்று பேசுகிறோம். அந்த தாக்கங்கள் ஓரிரு நாட்கள் இருக்கிறது, பழையபடி நம்முடைய நிலைமைகள் அதை கடந்து நாம் வந்து கொண்டே இருக்கிறோம். அப்ப இந்த அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன அவருடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு கட்டம் என்ன? இறைவனை குஃபுர் செய்த நிராகரித்த நிலையில், இறை தூதரை ஏற்றுக்கொள்ளாத நிலையில் எனக்கு மரணம் சம்பவித்தால் என்னுடைய நிலைமைகள் என்ன? அதிலே இருந்து அல்லாஹ் என்னை பாதுகாத்தார். ஆனால் இந்த இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அது என்னுடைய வாழ்க்கையினுடைய ஒரு கட்டம். இரண்டாவது கட்டம் என்ன அப்படின்னு சொன்னால், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் நபியாக ஏற்றுக்கொண்டு அவருடைய கரத்தில் நான் பைஅத் செய்தேன், உடன்படிக்கை செய்கிறேன். என்ன உடன்படிக்கை? வணக்கத்துக்குரிய இறைவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ், நீங்கள் உண்மையிலே அல்லாஹ்வுடைய தூதர் தான் என்று நான் சாட்சி கூறுகிறேன் என்று அந்த இறை தூதருடைய கரத்தின் மேலால் என்னுடைய கரத்தை நான் வைக்கும் பொழுது, அதற்கு முன்னால் எனக்கு மரணம் நிகழ்ந்தால் குஃப்ரியத்தான மரணம். ஆனால் அந்த நேரத்தில் பையத் செய்து இந்த மார்க்கத்தை நான் ஏற்றுக்கொண்டவுடன் அல்லாஹ் எனக்கு மரணத்தை தந்திருக்க மாட்டானா? என்ன காரணம்? இஸ்லாமிய மார்க்கத்தை ஒரு மனிதர் ஒரு வயதிலே ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று சொன்னால் அவருடைய முந்தைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும். அப்ப பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்ட நிலையில் ஒரு உண்மையான முஃமினாக, கலப்பற்ற எந்த பாவமும் செய்யாதவனாக நான் சொர்க்கவாதியாக நான் இருந்திருப்பேன். இது என்னுடைய வாழ்வில் மறக்க முடியாத இரண்டாவது கட்டம். அடுத்து மூன்றாவது கட்டத்தை சொன்னார்கள். நான் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு அல்லாஹ் எனக்கு தந்திருக்கக்கூடிய திறமைகளின் மூலம் எவ்வளவு பதவிகளை நான் வகித்தேன். கவர்னராக, ஆளுநராக, பல மாநிலங்களுக்கு பொறுப்பாளியாக நான் வகித்தேன். ஆனால் அந்த பொறுப்புகளை வகிக்கக்கூடிய நேரத்தில் முடிந்த அளவு நீதமானவராக நான் இருந்தேன். இருந்தாலும் இந்த பொறுப்பிலே மனிதன் என்கிற அடிப்படையில் ஒருவேளை நான் நீதத்தை ஏதாவது ஒரு கட்டத்திலே பேணாமல் இருந்தால் நாளை மஹ்ஷர் பெருவழியில் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் கோடான கோடி மக்கள் நிற்கக்கூடிய அந்த மஹ்ஷர் பெருவழியில் இந்த பொறுப்பை வகித்து இந்த உலகத்திலே நான் வாழ்ந்ததின் காரணமாக மனிதன் என்கிற அடிப்படையில் தவறுகள் என்னிடத்திலே நிகழ்ந்தால் நாளை மறுமையிலே அல்லாஹ்விற்கு முன்னிலையில் நான் குற்றவாளியாக நிற்பேனோ என்பதை பற்றி அதுவும் என்னுடைய வாழ்வில் மறக்க முடியாத கட்டம் என்று அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நேரத்திலே இந்த செய்தியை தன்னுடைய பிள்ளைகளிடத்திலே பரிமாறுகிறார்கள் என்று சொன்னால், நம்முடைய வாழ்விலும் மறக்க முடியாத பல நிகழ்வுகள் உண்டு, மறக்க முடியாத பல சம்பவங்கள் உண்டு. இன்று வரைக்கும் நம்முடைய உள்ளத்தில் மாறாத ரணமாக இருக்கக்கூடிய பல நிகழ்வுகள் உண்டு. ஆனால் அப்படிப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது? இன்று வரைக்கும் அல்லாஹ் நம் மீது கடமையாக்கிய நோன்பை நோக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை நமக்கு தந்திருக்கிறான் என்று சொன்னால், அப்படிப்பட்ட இதுவரைக்கும் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே செய்யக்கூடாது என்று தடுத்தார்களோ அதையெல்லாம் இன்றைக்கு எத்தனை காரியங்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்கிறான், வலா துல்கு பி ஐதீக்கும் இல தஹ்லுகா, உங்களுடைய கரங்களை நீங்கள் அழிவின் பக்கம் கொண்டு செல்லாதீர்கள். இன்றைக்கும் குர்ஆன் சுன்னாவை பின்பற்றுகிறோம் என்று சொல்லக்கூடிய எத்தனையோ மக்கள் புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கங்கள் இருக்கிறதா இல்லையா? நம்மளே எத்தனை பேர்கள் இதை மறுக்க முடியும்? என்றைக்கு நம்மை நாம் மாற்றிக்கொள்ளப் போகிறோம்? அப்ப இதன் அடிப்படையில் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றக்கூடிய அந்த பேச்சு என்பது வெறுமனே நாவிலே மட்டும் இருக்கக்கூடாது. இந்த ஒரு தியாகத்தை அது எனக்கு மனதிலே ஒரு ஆறுதலை ஏற்படுத்தும். சிலர்கள் சொல்வார்கள், புண்பட்ட மனதை புகைவிட்டு ஆற்று. எனக்கு கஷ்டம் சோதனை அப்படின்னு சொன்னால் இப்படி புகைப்பிடித்தால் எல்லா கஷ்டங்களையும் மறந்து அந்த புகை அப்படியே புகைக்கக்கூடிய நேரத்தில் என்னுடைய உள்ளத்திலே ஒரு விதமான ஆத்ம திருப்தி கிடைக்கிறது என்று அந்த பழக்கத்திற்கு அடிமையான மக்கள் சொல்வதை பார்க்கிறோம். இல்லை அப்படின்னா அது ஒரு கல்ச்சராக அதை நம்ம செய்யலைன்னாக்கா மேல என்ன மனுஷன் இது கூட தெரியாம இருக்கிறானே என்று மக்கள் ஏளனமாக பேசுவார்களோ என்று கூட சொல்லக்கூடிய அளவிற்கு நினைக்க தோன்றுகிறது. ஆனால் இறைத்தூதர் அவர்கள் இப்படிப்பட்ட செயல்களை எல்லாம் செய்யக்கூடாது என்று நம்முடைய வாழ்க்கையில் செய்யக்கூடாத எத்தனை விஷயங்களை தடுத்திருக்கிறார்களே, இதே நிலைமையில் நமக்கு மரணம் சம்பவித்தால் நம்முடைய நிலைமைகள் என்ன?
நம்முடைய சமூகத்திலே குறிப்பாக இளைய சமுதாய மக்களுக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய பண்பு, ரமதான் முடிந்தால் பெருநாள் தொழுகை நிறைவேற்றிவிட்டால் அப்படியே சினிமா தியேட்டர்களுக்கு நண்பர்களோடு நண்பர்களாக சேர்ந்து முன்கூட்டியே ரிசர்வேஷன் செய்து செல்லக்கூடிய ஒரு பழக்கங்கள். அதுக்கு போகல அதையும் பெருமையாக பேசுவது, அதுக்கு போகல அப்படின்னு சொன்னா மற்றவர்கள் நம்மை நண்பனோடு சேர்க்க மாட்டார்களோ, அவனுக்காக வேண்டியாவது நம்ம போக வேண்டும், அதை போய் பெருமையாக நான் போன எடுத்த இடம் கிடைக்கல அடிச்சு பிடிச்சு அப்படி செஞ்சேன், அதையும் பெருமையாக பேசிக்கொண்டு ஏதோ மார்க்கத்திற்காக பெரிய ஒரு தியாகத்தை ஜிஹாது செய்ததை போல அதையெல்லாம் பற்றி பெருமையாக பேசுவதை பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, இப்படிப்பட்ட நம்முடைய வாழ்வில் மறக்க முடியாத பல நிகழ்வுகள் இருக்கும் என்று சொன்னால் அது நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும். வாழக்கூடிய காலகட்டத்தில் உண்மையான முஃமினாக நாம் வாழ வேண்டும். அதுதான் ஆரம்பத்திலே நான் ஓதினேன், அடிக்கடி நாம் கேள்விப்பட்டிருக்கக்கூடிய வசனம், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி, அல்லாஹ்வை நீங்கள் அஞ்ச வேண்டிய முறைப்படி நீங்கள் அஞ்சுங்கள். வலா தமூத்துன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், முஸ்லிம்களாக அன்றி நீங்கள் மரணிக்காதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். அப்படிப்பட்ட நம்முடைய வாழ்வின் இறுதி கட்டத்து வரைக்கும் உண்மையான முஸ்லிமாக இந்த உலகத்திலே வாழ்ந்து உண்மையான முஸ்லிமாக மரணிக்கக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிய வேண்டும். எந்த ஒரு சூழலிலும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றை நமக்கு தடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது யாருக்காகவும் எதற்காகவும் யார் நிர்பந்தித்தாலும் என்ன காரணத்திற்காகவும் அதை நான் செய்ய மாட்டேன் என்கிற அந்த கொள்கையிலே ஒரு பிடிப்போடு ஒரு உறுதியோடு நாம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட கொள்கைவாதிகளாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே நம்மை ஆக்கி அருள் புரிய வேண்டும். வல்ல ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட உண்மையான முஸ்லிமாக வாழக்கூடிய தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.